ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேத்துக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு எப்படி ரெடி பண்ணி என்ன மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கிற டவுட்ஸ் வந்துட்டு நிறையா இருக்கும். நிறையா பேத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் கலரில் மாறிடும். ஆனால் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நான் சொல்கிற இந்த மெத்தடில் இந்த இஞ்சி பூண்டு கூட இன்னொரு ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ இந்த டம்ளரில் நான் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் இஞ்சி எடுத்திருக்கேன், 2.5 டம்ளர் பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரேஷியோ. இல்லை நீங்கள் இஞ்சும் பூண்டும் ஒரே அளவில் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு வித்தியாசமே வராது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இஞ்சி அதிகமாக இருக்கணும், பூண்டு கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா பூண்டு அதிகமாக இருக்கணும், இஞ்சி கம்மியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரிலாம் கிடையாது. ரெண்டும் ஒரே ரேஷியோவில் இருந்தாலும் சரி, இல்லை பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சரி. இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழைங்க. இப்போ நான் எடுத்திருக்க இந்த அளவு மல்லித்தழையும் சேர்த்திட்டு நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னு வைங்களேன், சீரியஸாக உங்களுடைய ரெசிபி வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வெஜ்ஜு செஞ்சாலும் சரி, இல்லை நான்வெஜ் ரெசிபி செஞ்சாலும் சரி, எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு அது கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஐயோ உங்கள் வீட்டில் ஏதோ ஸ்பெஷலாக சமைக்கிறாங்க போலன்ற மாதிரி ஒரு சூப்பரான அந்த ஒரு ஃப்ளேவரை வந்துட்டு இதை எடுத்து கொடுக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு இருக்கு இல்லையா, அதையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணுறப்ப பூண்டையும் நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கணும், இஞ்சையும் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு மிக்சியில் வந்துட்டு அரைப்படும். ஸோ இப்போ மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு மல்லித்தலையை அப்படியே சேர்த்திக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி சேர்த்தாலும் சரி, இல்லை அப்படியே சேர்த்தாலும் சரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தையுமே வந்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஈவனாக அது வந்துட்டு அரைப்பட்டுரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்கணுங்கிற அந்த ஒரு அவசியம் இருக்காது. நீங்கள் வந்துட்டு இஞ்சி ஃபஸ்ட்டு போட்டுட்டு பூண்டை தனியாக போட்டிங்க அப்படின்னா அவ்வளோக்கு சீக்கிரமாக அரைப்படாது. அதனால் இது ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் மிக்சியில் ஆட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து தண்ணி சேர்க்காம நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கெட்டியாக இருக்கும். ஏன்னா எப்படியுமே இது அரைப்பட்டதுக்கப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி விடும். அதுலேயும் நீங்களும் வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னு வைங்களேன், தண்ணி வந்து ரொம்ப அதிகமாயிரும். அப்போ உங்களுக்கு அந்த டேஸ்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து ட்ரையாக நீங்கள் அரைக்க பாருங்கள். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நீங்கள் அந்த அன்னைக்கு உரிச்சு அந்த அன்னைக்கே அரைச்சிங்கன்னா தான் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த கலர் வந்து மாறாமல் இருக்கும். நீங்கள் பூண்டை இன்னைக்கு உரிச்சிட்டு நாளைக்கு அரைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் கலருக்கு வந்துட்டு மாறிடும். ஸோ வந்துட்டு அதே அன்னைக்கு உரிச்சிட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்மளுடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நீங்கள் ஒரு டப்பாவில் காற்று போகாத ஸ்டீல் டப்பாவோ இல்லை கண்ணாடி டப்பாவோ எடுத்துட்டு அதில் போட்டு நல்லா மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சுனாலும் உங்களுக்கு இப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த கலரில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே வராது. நீங்கள் எப்போ எடுத்து நீங்கள் போட்டு செஞ்சாலும் வந்துட்டு அன்னைக்கு உரிச்சு அரைச்சி நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரியே இருக்கும். இந்த டேஸ்ட்லேயும் சரி கலர்லேயும் சரி எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இதில் உப்பு சேர்த்தி வைக்கணும், வினிகர் சேர்த்தி வைக்கணும்லாம் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே சேர்த்தி வைக்கணுங்கிற அந்த ஒரு அவசியமே இல்லை. நீங்கள் எதுவுமே சேர்க்காமலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக மிச்சம் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா நான் இதையுமே வந்துட்டு சேர்த்து வச்சுக்க போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா அதை கழுவி மறுபடியும் இதெல்லாம் நான் போடல பாருங்கள். அந்த பழைய டப்பாலேயே நான் இதை வந்துட்டு போட போகிறேன். ஏன்னா இதில் வந்துட்டு எந்த ஒரு நமக்கு அந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நான் ஆல்ரெடி அரைச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 2 மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு அதை அரைச்சி. இப்போ நான் இதையும் அதில் போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.